Welcome to Vinmeen Desam. Singarajavanam அப்படின்னு ஒரு அழகான பசுமையான காட்டில் மீனா தன்னோட பொண்ணு அணுவோட வாழ்ந்து வந்தா. அவளோட சோளப்பயிர் விவசாயம் நல்ல அறுவடையை கொடுத்தனால அதுகளை களஞ்சியப்படுத்தி அதனோட மாவுல சோள மா பலகாரங்களை விற்று நல்ல வியாபாரமும் செய்து வந்தா. அது போக கஷ்டம்னு வர்றவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யக்கூடிய நல்ல குணம் கொண்டவ தான் மீனா. இந்த மழை காலத்தில் நீ செய்கிற பலகாரங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை மீனா, அவ்வளவு சுவையாக இருக்கும். எங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அட அப்படியா ராதா சொல்கிறேன், கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. சரி சீக்கிரமாக பலகாரங்களை தாமா, மழையும் பெய்கிற மாதிரி இருக்கு, நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும். பயப்படாத ராதா, கருமேகங்கள் சூழ்ந்தாலும் காத்தடிக்கிறனால சில வேளை மழை வராமல் கூட இருக்கலாம். அன்னைக்கு காலநிலை கொஞ்சம் நல்லா இருந்தனால பலகாரங்களும் வேகமாக முடிவடைஞ்சிச்சு. மீனா மறுபடியும் பலகாரங்களை சுட ஆரம்பிச்சா. அந்த நேரம் பார்த்து மீனாவோட பொண்ணு அனுவும் அந்த இடத்துக்கு வந்துட்டா. இப்படி அந்த மழை காலத்துல ரொம்ப அமோகமா மீனாவோட வியாபாரம் நடந்துகிட்டு இருந்துச்சு. மீனாவோட பலகார கடைக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு சோம்பேறி காகங்கள் தன்னோட வீட்டில் வாழ்ந்து வந்துச்சு. சோம்பேறி மட்டுமல்ல, இந்த காகங்கள் பொறாமை குணமும் கொண்டது. பாண்டு, நம்ம சும்மா இருந்தாலும் இந்த மீனா குருவி சுடுற பலகாரங்களோட வாசனை நம்மளை சும்மா இருக்க விடாது போலயே. என்ன வாசனை, இப்போ எனக்கு சாப்பிடணும்னு தோணுது. அது மட்டும் இல்லை பாண்டு, அவளோட வியாபாரம் ரொம்ப அமோகமாக நடக்குது. அதனால நல்ல வருமானமும் கிடைக்குது அவளுக்கு. என்னங்க வாங்களே போயிட்டு பலகாரம் வாங்கிட்டு வரலாம்.
ஆனா நம்மக்கிட்ட பணம் இல்லாம அவ கொடுப்பாளான்னு தெரியலையே. போன முறையே நம்ம கெஞ்சி கேட்டுட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். அப்பவே சொன்னா இதுதான் உங்களுக்கு கடைசி கடனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி.
வழக்கம் போகிற ஏதாவது போய் நாடகத்தை போட வேண்டியதா, வாங்க போயிட்டு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காகங்களும் மீனாவோட கடையை நோக்கி புறப்பட்டுச்சு. இப்படி அந்த காகங்கள் ரெண்டும் என்னென்னமோ சொல்லியும் மீனா கடன் கொடுக்க மறுத்துட்டா.
நீ செஞ்சது தான் சரி மீனா. அதுங்கள் ரெண்டும் சரியான சோம்பேறி காகங்கள். உழைச்சி சாப்பிட்டதா நான் கண்டதே இல்லை. அதுக்கும் போக ஊரெல்லாம் கடன்.
அப்படின்னு அந்த குருவி மீனாவை பார்த்து சொன்னிச்சு. அதெல்லாம் எனக்கு அவசியமில்லாத விஷயங்கள் முத்தண்ணா. அந்த காகங்களோட பழைய பாக்கி நிறைய இருக்குது, இன்னும் ஒரு ரூபா கூட திருப்பி தரலை. அப்படி இருக்கையில் நான் எப்படி கடன் கொடுக்கறது? அதுதான் முடிவாகவே இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் பாவமாகவும் இருக்குது, பசியால் தான் வந்து கேட்டுச்சுகளோ தெரியலை.
இப்படி மீனா ரொம்பவும் கேவலமா பேசிக்கிட்டு இருந்தா அவங்கள பத்தி
அப்படின்னு இல்லாதது பொல்லாததுமா சொல்லிட்டு முத்துக்குருவி அங்கிருந்து புறப்பட்டு போயிருச்சு. கோவத்தோட இருந்த காகங்களுக்கு முத்து இப்படி வந்து சொல்லிட்டு போனோன்னு கோவம் இன்னும் அதிகமாயிருச்சு. பாருங்க பாண்டு, அந்த மீனா குருவிக்கு எவ்வளவு திமிரு. நம்மக்கிட்ட கடன் இல்லைன்னு சொன்னதோட விட்டுருக்கலாம் தானே. நம்ம வந்ததுக்கு பிறகு நம்மளை பற்றி அவ்வளவு கேவலமாக சொல்லியிருக்கிறா. ஷே, மானமே போச்சு இந்த குருவிகள் முன்னாடி.
அதான் பொன்னி பாரு, நான் என்ன செய்யறேன்னு பாரு. என்னை அவமானப்படுத்திட்டால அதுக்கு அவ பதில் சொல்லியே ஆகணும்.
ஏன் பாண்டு இப்படி செய்தா என்ன?
அட, என்ன ஒரு அருமையான திட்டம். நீ சொன்ன மாதிரி தான் செய்யணும். அதுதான் அவளுக்கு சரியான பாடம்.
அந்த ரெண்டு காகங்களும் போயிட்டு மீனாவோட வீட்டை தீ வச்சு கொளுத்திருச்சு. வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்த மீனா தன்னோட வீடு சாம்பலாகி இருக்கிறத பார்த்து ரொம்பவும் மனசுடைஞ்சு போனா. ஐயோ கடவுளே, என்னோட வாழ்நாள் உழைப்பு மொத்தமும் போச்சு. இப்போ இருக்கிறதுக்கு வீடு இல்லை, வருமானத்துக்கு சோளங்களும் இல்லை. நான் என்ன பண்ண போறேன் இந்த மழைக்காலத்தில் என்னோட குழந்தைய வச்சுக்கிட்டு? கடவுளே.
அம்மா அழாதீங்கம்மா, நீங்க அழும்போது எனக்கும் அழுக அழுகையா வருது.
நடக்கிற எல்லா விஷயங்களையும் மறைஞ்சிருந்து அந்த காகங்கள் ரெண்டும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி அணுவும் மீனாவும் தன்னோட நிலைமையை நினைச்சு நொந்து வேதனைப்பட்டு இருக்கும்போது ஒரு வயசான குருவி அந்த பக்கம் வந்துச்சு.
அம்மா, நான் ரெண்டு நாளாக ரொம்ப பசியாக இருக்கேன். சாப்பிடவே இல்லை கண்ணு. ஏதாவது சாப்பிட இருந்தா தாம்மா.
கொடை வள்ளலாச்சே, என்ன செய்யறான்னு பார்ப்போம்.
ஐயோ, இது என்ன சோதனை! எனக்கிட்ட இருக்கும்போது நான் எல்லாத்துக்கும் கொடுத்தேன். இப்படி மொத்தம் இழந்துட்டு இருக்கும்போது பசின்னு வந்து கேட்டா நான் என்ன செய்யறது? கடவுளே. அப்போ அனு தன்னோட அம்மாவை பார்த்து இப்படி சொன்னா.
அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, நான் காட்டுக்குள்ள போயிட்டு ஏதாவது பழங்கள் கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன். பாட்டி நீங்க இங்கேயே இருங்க, நான் போயிட்டு சீக்கிரமா வரேன்.
சரி சரி, இனி என்ன நடக்க போகுது, நாமளும் போவோம், நம்ம குழந்தை மட்டும் வீட்டில் இருப்பா அப்படின்னு பொன்னி காகம் தன்னோட கணவன் காகத்துக்கிட்ட சொன்ன. பிறகு ரெண்டு காகங்களும் தன்னோட வீட்டை நோக்கி புறப்பட்டுச்சு. காட்டுக்குள்ள பழங்கள் தேடி போன அனு கொஞ்ச நேரம் கழிச்சு பழங்களையும் பிடுங்கிக்கிட்டு வந்தா. அனு பழங்களை பறிச்சுக்கிட்டு வர்ற வர மீனா பார்த்துக்கிட்டே இருந்தா.
அம்மா, இப்போ நான் இருக்க நிலைமையில என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். தயவு செஞ்சதை சாப்பிடுங்கம்மா.
நீ அந்த கஷ்ட காலத்தில் எனக்கு உதவுன பாத்தியா? உன்னோட நல்ல குணத்துக்கு நீ உண்மையாக இன்னும் நல்லா இருக்கணும்.
பயப்படாத குருவியே, நான் இந்த காட்டோட வனதேவதை. உன்னோட நல்ல மனசை சோதிக்கிறதுக்கு தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை ஆடினேன். அதில் நீ ஜெயிச்சிட்டம்மா. அதனால நீ இழந்ததை விட ரெண்டு மடங்கு உனக்கு இப்போ கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வனதேவதை ஒரு அழகான பரிசை கொடுத்துச்சு. இது சாதாரண சோழ வீடு இல்லை, உள்ளே போயிட்டு பாரு, நீ இழந்தது எல்லாமே இதில் இருக்கு. நீ சந்தோஷமா இருக்கலாம் குருவி அப்படின்னு வரங்களை அள்ளி கொடுத்துட்டு அந்த வன தேவதை மறைஞ்சு போயிருச்சு. வீட்டுக்கு போன காகங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது.
என்- என்ன பொண்ணு இது? நம்ம வீடு எரிஞ்சு கிடக்கு. நம்ம வீடு யாரு எரிச்சிருப்பா?
சிரிச்சுக்கிட்டே அந்த வன தேவதை இந்த காகங்கள் முன்னாடி தோணுச்சு. என்ன சோம்பேறி காகங்களே, உங்க வீட்டை யார் எரிச்சானு தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அது வேற யாரும் வச்ச தீ இல்லை, நீங்க ரெண்டு பேரும் வச்ச தீ தான். அந்த குருவியோட வீட்டை எரிச்சிங்கல்ல, அதே நிமிஷம் உங்களோட வீடும் அதே மாதிரி தீ பத்தி எரிய தொடங்கிருச்சு. அவ மாதிரி நல்லவங்க இருக்கனால தான் இந்த காடு கொஞ்சம் சரி செழிப்பா இருக்குது. அந்த மாதிரி நல்லவங்க இன்னும் நல்லா வாழணும். உங்களை மாதிரி கெட்ட எண்ணம் கொண்டவங்க வேதனையோட வலி என்னங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த தண்டனையை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை மறைஞ்சு போயிருச்சு. குழந்தைங்களா, இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா, மற்றவங்களுக்கு கொடுக்குற வேதனை திரும்பி நமக்கு கிடைக்கும் போது அதன் வலி எவ்வளவு கொடுமையா இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதை நமக்கு உணர்த்திருக்கு.